அத்தா கருவாடு வறுக்க சொன்னீங்களா, அது இந்த கருவாடு தானே அத்தை? இதை தானே வறுக்கணும். இது அதான் மேலதான் இருந்தது, அதான் எடுத்துட்டு வந்தேன். அடி ஆமா, இதை தான் வறுக்க சொன்னேன். ஏண்டி இது எடுத்துட்டு வரக்கு இந்நேரமா? இப்ப இன்னும் செய்யலையா நீ? இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? ஆ, இது தேடி எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. ஏண்டி இது கூட எங்க இருக்குதுன்னு உனக்கு வீட்டுக்குள்ள தெரியாதா? அதை போய் இந்நேரம் தேடிட்டு இருப்பேன், என்கிட்ட வந்து கேட்க வேண்டியது தானே? கேட்கலாம் தான் நினைச்சேன். சரி எதுக்கு வந்து உங்களை தொல்லை பண்ணிட்டு இருக்கோன்னு நாமளே தேடி எடுக்கலாம்னு நினைச்சிட்டு தேடிட்டு இருந்தேன். சரி அதை இப்போ சாப்பிடல, மத்தியானத்துக்கு தானே சமைக்கணும். சரி சரி வறுத்துறேன், எவ்வளோ நேரம் ஆயிர போகுது. எல்லாம் வெங்காயம் மேலே அறுத்து வச்சுட்டேன், வறுக்க வேண்டியதுதான் பாக்கி. சரி போப்பா, அரிசியெல்லாம் ஊற வைக்க சொன்னா ஊற வச்சியாடி? அது நைட்டே ஊற வச்சுட்டாத்தா. ஊற வச்சிட்டியா? சரி சரி, அப்பனா சோத்தாக்கி வச்சுட்டு அந்த மாவெல்லாம் ஆட்டி வச்சிரு கொஞ்சம். புள்ளைக்கு ஏதாவது இட்லி இட்லி போட்டு தரக்கு மாவு இல்லை வேறு. அந்த புள்ள இந்த சோறே திங்க மாட்டேங்கிற, இறங்கவே மாட்டேங்குது அவளுக்கு. மாவு இருந்தால் 2 இட்லி ஊற்றி கொடுத்து சாப்பிட வைக்கலாம், அதெல்லாம் பொட்டாட்டை சாப்பிட்டுக்குவா. சரியா? நானே எனக்கு மொடையா இருக்கிறனால முடியல, இல்லை நானே ஆட்டி எடுத்துருவேன். சரிடி, இன்னைக்கு அதை மட்டும் கொஞ்சம் செஞ்சு வச்சிரு. சோத்து பார்க்கறேன்ட்டு அங்கேயே நின்றுட்டு இருக்காத. நான் அரிசி போடு கிரைண்டர்ல ஆடட்டும் அது பாட்டுக்கு. ஆ சரிங்க அத்தை. சரி போய் இதை வச்சுட்டு ஒரு டம்ளர் காப்பி ஏதாவது போட்டு கொண்டு வா போ. ஆ சரி இருங்க. கிழவி இன்னைக்கு நம்மளை வச்சு வேலை வாங்குதே, இதுகிட்ட இருந்து தப்பிச்சுட்டே போக முடியாதாட்டு இருக்குது இன்னைக்கு. சின்ன பிள்ளை இருந்தாலாச்சும் எதையாவது சொல்லிட்டு போயிடலாம், அவளும் இல்லை. வீட்டில இருந்து வெளியே போய் என்ன பண்றது? பேசாம கிழவி சொல்ற வேலையை செய்ய வேண்டியதுதான் இன்னைக்கு. நம்ம நிலமை இப்படி ஆகி போச்சே, ஒரே புலம்பலா புலம்ப வேண்டியதா இருக்குது. ஐயோ, சென்றாக சின்ன பிள்ளைய போய் 2 நாள் ஆகி போச்சு, இன்னும் ஒரு ஃபோன் கூட பண்ணல வேறு நமக்கு. சரி சரி, ஃபோன் பண்ணாட்டி என்ன, அதான் உங்க அண்ணன் பையன் கூட போயிருக்கிறான்ல, அதெல்லாம் பார்த்துக்குவோம் நல்லாதான். எப்படியோ சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும். ரெண்டாவது ஏதோ பேரனா பேத்தியா இருந்தா நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம், இப்படியாச்சும் போயிட்டு வந்தா ஏதாவது உங்களுக்குள்ள அநியோன்யம் வருதானே. என்னமோ வீட்டுல இருந்த எலியும் பூனையாட்டவே இருக்கிறாங்க. சரி அதனால தான் அனுப்பி வச்சோம், பார்க்கலாம் எப்படி இருந்துட்டு வர்றாங்கன்னு. அடா என்ன இவளா, இவளை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, இன்னைக்கு என்ன அதிசயமா வெளியே வந்திருக்கிறா. அடி என்னடி நூறு, எப்படி இருக்கிற? ஆ நல்லா இருக்கேன் ரங்கம்மா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கிற? பார்த்து எவ்வளவு நாள் ஆகி போச்சு. அடி வெளியே வந்தா தானே பார்க்க முடியும், நீ தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதாச்சு, வெளியே ஆளே வரதே இல்லை. என்னடி பண்ணுவ வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு? இப்படி ஆளுங்களை பார்க்காம எத்தனை நாளைக்கு இப்படியே மூடிட்டு உட்காந்துட்டு இருப்ப கதவை சாத்தி வச்சுட்டு? வெளியே கிளி வந்தாதானே மனுஷ மக்களை பார்க்க முடியும், நாலு வார்த்தை பேச முடியும். நீ இருக்கிறியா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. எங்க மகன் வீட்டுக்கு போயிடுற, அப்புறம் மகன் வீட்டுக்கு இருக்கிற, மாத்தி மாத்தி போயிட்டு வந்துட்டு இருக்கிறியாட்டு இருக்குது. ஊருக்குள்ள இருக்கிறியா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. ஏன்டி இப்படி இருக்கிற? அட என்ன ரங்கா பண்ண சொல்ற? புள்ள வீட்டுக்கு போகலனா அவ கோச்சுக்கிறா, இங்க பையன் கூட இருக்கலனா மருமக ஏதாவது அவ ஏதாவது பேசிட்டு இருக்கிறா. என்ன பண்றது? அங்க 10 நாளைக்கு இங்க 10 நாளைக்கு அப்படியே இருந்துட்டு போறேன் நானு. ஆமா நல்லா இருக்கிறப்போ. சரி சரி அதோடு நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? உன்ற மருமக மகனால எப்படி இருக்கிறாங்க? எனக்கு என்னடி நூறு, அதெல்லாம் நான் நல்லா தான் இருக்கிறேன். என்ற மருமக மகன் எல்லாம் கொஞ்சம் வெளியூர் போயிருக்கிறாங்க. அதான் அவளோட என்ற மருமகளோட அண்ணன் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு இல்ல இப்பதானே, அதான் அவங்க எல்லாரும் சேர்ந்து ஊருக்கு போயிருக்கிறாங்க, எங்க சுத்தி பார்த்துட்டு வரேன்ட்டு. ஆமா நீ ஏன்டி அந்த கல்யாணத்துக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சாங்களாமா, நீ வரவே இல்ல? நீ வருவானு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். வரலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன் ரங்கம்மா. அப்புறம் பார்த்தா அந்த நேரத்துல மக வீட்டுல போய் இருந்துட்டேன். சரி அப்ப எங்க மருமகளும் மகனும் வந்திருப்பாங்களே? ஆமா ஆமா வந்தாங்க வந்தாங்க அவங்க 2 பேரும். அதெல்லாம் வந்து நைட்டே வந்துட்டாங்க. வந்து எல்லாம் இருந்துட்டு காலையில எல்லாம் முகூர்த்தெல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் போனாங்க. கேட்ட உன்னைய நீ சொன்னாங்க மக வீட்டுக்கு போயிருக்கிறேன் தான்.
சரி ரங்கம்மா, சரி நான் வரேன், இங்கே தான் இருப்பேன், அப்புறம் பார்க்கலாம் சரியா? ஆ சரி சரி, போடி போய் பார் போ. அடி நூறு. ஆ சொல்லு ரங்கம்மா. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அப்புறமா வாடி வீட்டு பக்கம் சரியா? போயிட்டு அப்புறம் 2 நாள் கழிச்சு கூட வா சரியா? ஆ சரி ரங்கம்மா, இங்கே தான் இருப்பேன், நான் வரேன், அப்புறமா வந்து பார்க்குறேன் உன்னை வீட்டில். ஆ சரிடி நூறு, கண்டிப்பா வா சரியா? ஆ வரேன் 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 சொல்லுவா. எங்க வரேன் வா, உன்கிட்ட ஒன்று கேட்கலாம், முடியவே மாட்டேங்குது. ரங்கா, அடியே ரங்கா. யாரு ராமாயி கூப்பிடுறாளாட்டு இருக்குது. ஆ என்னடி ராமாயி, எங்க போயிட்டு இருக்கிற இந்நேரத்துக்கு வெக்கு வெக்குன்னு? அதுவா, இதான் காளிமா வீட்டில் தான் இருந்தேன் 2 நாளா. சரி அதான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். எங்க காளிமா வீட்டில் இருந்தியா? ஏண்டி ரங்கா, ஏன் அங்க போய் இருக்கிற? என்ன தெரியும் உனக்கு? ஏதோ உடம்பு கீரம் சரியில்லையா? உன்ற மருமகன் சரியா கவனிக்கலையா? அதனால தான் அங்க போய் இருந்தியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ராமாயி, எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கிறேன். அதான் என்ற மகனும் சின்ன பிள்ளையுமே வந்து வெளியூருக்கு போயிருக்கிறாங்களா, சரி இங்க எதுக்கு ஒத்தையில இருக்கணும்ட்டு அவன் சொல்லிட்டு இருந்தானா அந்த கணேஷ் பையன். சரி அதனால தான் அங்கேயே இருந்துட்டேன். காளிமாவும் விட மாட்டேன்ட்டா, அந்த மொட்டைக்காரி அங்கேயே இரு இருன்னு புடிவாதம் பண்ணிட்டு இருந்தனால சரி நான் அங்கேயே இருந்துட்டேன். சரி அப்புறம் இன்னும் 2 நாளைக்கு அங்கதான் இருக்க சொல்றாங்க அவங்க வர்ற வரைக்கும். சரி வீடு பூட்டியே கிடக்குதா, அதான் சரி கொஞ்ச நேரம் திறந்து வச்சுட்டு வீடு வாசலெல்லாம் பூட்டி விட்டுட்டு அப்புறமா போலான்ட்டு அப்படியே பொடி நிறைய போயிட்டு இருக்கிற வீட்டுக்கு தான். ஓஹோ அப்படியா, உன்ற மருமக இப்ப இங்க இல்லையா? ஆமா ராமாயி, முந்தானே சாயங்காலமே கிளம்பிட்டாங்க, நாளை மறுநாள் தான் வருவாங்க. ஓஹோ அப்படியா, சின்ன பிள்ளைங்க இல்லையா? அதனாலதான் என்ற மருமக சொன்ன வேலையெல்லாம் சரி சரின்னு செஞ்சுட்டு இருக்கிறாளா? அதானே பார்த்தேன். இல்லாட்டி எதையோ ஒன்று சாக்கு சொல்லிட்டு வெளியே ஓடுறதுலயே குறியா இருக்கிறாளே, இன்னைக்கு என்ன சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறான்னு நினைச்சேன். ஓஹோ இதான் விஷயமா? ஏன் உன்ற மருமக உள்ளதா இருக்கிறாளா? ஆமா ஆமா, ஏதோ சோறாக்கிட்டு இருக்கிறா, மாவாட்ட சொன்ன அப்படியே கிரைண்டர்ல போட சொல்லியிருக்கிறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறாள் உள்ள போய். சரி ராமாயி, சரி நான் வரட்டுமா? சரி இரு, நானும் கை கால் முறையா இருக்குதுன்னு அப்படியே எங்கேயும் போகாம இங்கே உட்காந்துட்டு இருக்கிற, வா நானும் வீடு வரைக்கும் வந்துட்டு அப்புறம் இந்த வழியா தானே மறுக்கா போவேன், வரும்போது அப்படியே வந்துடுறேன். சரி நானும் வரேன். ஆ சரி வா வா. நிலா, அடியே நிலா. ஆ ஏன் கத்தா? அடியே நான் பக்கத்துல கொஞ்சம் போயிட்டு வரேன், வேலையெல்லாம் முடி சரியா? ஏங்கத்தா காப்பி கேட்டீங்க, போட்டுட்டு இருக்கிற, இருங்க குடிச்சிட்டு போங்க. போட்டது நீயே குடி, நான் போயிட்டு அப்புறமா வரேன். சரி வாராங்க போலாம். கிழவிக்கு இப்பெல்லாம் கை கால் வலிக்கலையோ, என்ன லொல்லு பேசிட்டு போகுது பாரு. பத்தாவதுக்கு இந்த சின்ன புள்ளாத்த வேற கூட்டு சேர்ந்துட்டாங்களாட்டு இருக்குது. போட்ட காப்பியை நாமளாச்சும் குடிக்கலாம். இந்த கிழவினிக்கு நம்மளுக்கு நல்லா பழி வாங்குது. ஐயோ கருவாடு வேற பின்னாடி எடுத்து வச்சுட்டு வந்தா பூனைகீன்னு ஏதாவது சாப்பிட்ற போகுது. கிழவி அதுக்கு வேற நம்மள வல்லு வல்லுன்னு சண்டைக்கு வரும். அக்கா இங்க இருந்த மட்டைங்களை எல்லாத்தையுமே கொண்டு வந்து போட்டாச்சுக்கா. அந்த பக்கம் போனீங்க, அங்க ஏதாவது கிடக்குதா எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இன்னும் அந்த பக்கம் ஏதாவது இருந்தா சொல்லுக்கா, போய் எடுத்துட்டு வரேன். இல்ல மலர், இல்ல, எல்லாத்தையும் நானும் எடுத்துட்டு வந்து பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டேன். போ, இனி இதெல்லாம் ஒன்றும் ஆகாதாட்டு இருக்குது. ஏதாவது விளக்கு மாரா சுடிக்கலான்னு பார்த்தேன், அதை கொஞ்சம் மட்டும் தனியாக ஒதுக்கி வச்சிருக்கிறேன். இதெல்லாம் இன்னும் ஆகாதுன்னு நினைக்கிறேன், எல்லாம் தீ பத்த வச்சிடலாமா? ஆ சரிக்கா. என்னக்கா இன்னைக்கு ஏதாவது சீமார் உரிக்கிறீங்களா?
இல்ல மலர், அது தனியா எடுத்து வச்சிருக்கிறேன் அந்த பக்கம். அது ஒரு 2-3 நாள் கழிச்சு அப்புறமா வரல, ஒரு நாளைக்கு வந்தா அப்புறம் இங்கே எல்லாம் உரிச்சு வச்சுட்டு போகலாம். இன்னைக்கு இது மட்டும் தீயெல்லாம் வச்சு விட்டுட்டு கிளம்பிடலாம். ஆ சரிக்கா. சரி, நம்ம ஏதோ தீப்பெட்டி ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? ஆ எடுத்துட்டு வா மலர், அதான் அங்கதான் வச்சிருக்கிறேன். அந்த மோட்டார் ரூம் கிட்ட தான் இருக்கும், போய் எடுத்துட்டு வரியா? ஆ சரி இருக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். அட சின்ன பிள்ளை ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறாளாட்டு இருக்குது. எத்தனை ஃபோட்டோ விதவிதமாக எடுத்திருக்கிறா. என்ன போட்டில் எல்லாம் போகிற மாதிரி எல்லாம் ஃபோட்டோ அனுப்பியிருக்கிறா. என்ன ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சேலை கட்டியிருக்கிறா. நிறைய துணிமணி எடுத்துட்டு போயிருப்பாளோ தெரியல தெரியல. சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லிட்டு இவ்வளோ ட்ரெஸ் எடுத்துட்டு போயிருக்கிறா. வரட்டு வரட்டு இவ்வளோ கேட்கணும். இவ்வளோ எல்லாம் பிளான் பண்ணி தான் போயிருக்கிறா போல. எல்லா போட்டோவும் வீட்டுக்கார கூடயே நின்று நின்று எடுத்திருக்கிறா. எல்லா போட்டாலையும் சேர்ந்து அனுப்பியிருக்கிறா. இவ தனியாக ஒரு போட்டோ கூட எடுக்கவே இல்லையா? எடக்காடுனா இது பார்க்கறதுக்கு கொடைக்கானல் மாதிரியே இருக்குது. அங்கேயும் குளிராக தான் இருக்கும் போலவே. நிறைய பனி பெய்யுற மாதிரியெல்லாம் இருக்குது போட்டாலாம். எல்லா பக்கம் போட்டோ எடுத்திருக்கிறா போல போன இடத்துல எல்லாம். நல்லா வளைச்சு வளைச்சு எடுத்திருக்கிறா. பரவாயில்ல, சின்ன பிள்ளை வீட்டுக்காரர் கூடயே இருந்திருக்கிறாரு. எல்லா போட்டாவிலையும் அவரும் இருக்கிறாரு. ரெண்டு பேரும் மேட்சுக்கு மேட்சாக துணி போட்டுக்கிறாங்க எல்லா போட்டாலையும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி துணி போட்டு ஃபோட்டோ எடுத்திருக்கிறா பாரு. நல்லா இருக்குது எல்லா போட்டாவும். நம்ம புருஷனுக்கு காட்டலாம். இதெல்லாம் அந்த டொப்பிக்காரை பார்த்தாலாச்சும் ஏதாவது அவனுக்கு புரியுதான்னு பார்க்கலாம். அவனுக்கு என்னத்த புரிய போகுது, இருந்தாலும் காட்டலாம். ஐயோ, இதை பார்த்துட்டு இருக்கிற குழம்பு வேற அடுப்பில் இருக்குது. ஸ்டவ்வை சாப் பண்ணிட்டு வந்துட்டாச்சு, உட்காரலாம். இந்த கிளவி வேற போச்சு, என்னன்னே தெரியல. இனி அது எப்போ வருதோ.
ஏ போதுண்டி சின்ன புள்ள, எத்தனை போட்டா தாண்டி எடுப்ப?
ஐயோ ஏன் சின்ராசு, கொஞ்சம் இரு, இன்னும் 2-3 தான் எடுத்துக்கிறேன்.
ஏ போதுண்டி, நிறைய போட்டோ எடுத்துட்ட போ.
இல்லையா ஊருக்கு போனால் அத்தை ஏதாவது கேட்பாங்களே எங்கெங்கே போனீங்கன்ட்டு, அத்தைக்கு காட்டலாம், அதுக்காக வச்சு எடுக்கணும்ல. கொஞ்சம் பொரியா, ஒன்று மட்டும் எடுத்துக்கிறேன்.
சின்ன புள்ள ரொம்ப ஓவரா இருக்கு சின்ன புள்ள.
சரி சரி போது போ, அப்புறம் வேற இடத்துக்கு போனால் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
சரி சின்ன புள்ள, இங்கெல்லாம் எடுத்தாச்சு இல்ல போலாமா?
ஆ போலாம். இந்த கிருஷ்ணன் ஜென்னி எங்கே போனாங்க?
அதான் அந்த புள்ள ஏதோ மக்காச்சோளம் தீயில வாட்டினது அங்கே வித்துட்டு இருக்கிறாங்களா, அதை என்னமோ கேட்டுது வாங்கி சாப்பிட்றதுக்கு, அதை வாங்கி கொடுத்துட்டு இருக்குது.
எனது மக்கா சோளமா? சரியா வாயா, நாமளும் ஒன்று வாங்கி சாப்பிடலாம். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு தீயில வரணுது.
ஏண்டி வேணுமா உனக்கு?
ம் வேணும்.
சரி வா சின்ன புள்ள வாங்கி தரவா.
பரவாயில்லையேப்பா, சொன்னது வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்க. இதே ஊர்ல எல்லாம் கேட்டோம்னா ஏதாவது ஒன்று பேசிட்டே அப்படியே புலம்பிட்டே வாங்கி தருவீங்க. பரவாயில்லையே, இங்கெல்லாம் கேட்டது வாங்கி கொடுத்துட்டீங்க.
அதுக்காக எப்போ ஒரே மாதிரியா இருப்பாங்களா சின்ன புள்ள?
ஐயோ நீ இப்படி எல்லாம் பாசமா இருக்கிறது பார்த்தா எனக்கு ஊருக்கு போகவே பிடிக்கலையா, பேசாம இங்கே இருந்துக்கலாமான்னு இருக்குது.
<laughs> ஏன் சின்ன புள்ள அப்படி நினைக்கிறா? எங்க இருந்தாலும் பாசம் இருக்கதான் செய்யும். நீ ஏன் ஏதாவது நினைச்சிட்டு இருக்காத. சரி வா, என்னமோ கேட்ட வாங்கி தரவா.
நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் வண்ணம் தோகை ஒன்று, மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு. பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே, உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே.
சரி மலர் வா, அது அப்படியே எரிஞ்சு கிடக்குது. மாமா இருக்கிறாரு, அவர் பாத்துக்கிறாராமா. ஏக்கா போலாமா? மச்சான் ஏதாவது மறந்துட்டு போறாருக்கா இங்க தீ வச்சிருக்கிறத. அவர் வாட்டுக்கு அதை அந்த பக்கம் இருக்கிறாரு. ஏதாவது மறந்துட்டாருன்னா இருக்கா, எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றி அவ அணைச்சிட்டு போலாம். அவர் தான் மலரு நம்மளை கிளம்ப சொன்னாரு. சரி நான் பாத்துக்கிறேன், இங்கே தான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்னாரு. சரி அதான். அப்படியா மச்சானே வந்து சொன்னாரா? சரிக்கா அப்புறம் போகலாம் நம்ம வேணாம். ஆமா வா போலாம். அதான் போற வழியில அங்கதான் நின்றுட்டு இருக்கிறாரு. எதுக்கு மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்லி கிளம்பலாம் வா, அவர் பாத்துக்குவார் வா. இது எரிஞ்சு முடியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். மட்டைங்க நிறைய இருக்கிறதுனால லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆ சரிக்கா. மாமா நாங்க கிளம்புறோம். அதான் மட்டைக்கிழங்கு தீ வச்சு விட்டுக்கிறேன், எரிஞ்சிட்டு இருக்குது, பாத்துக்கிறீங்களா?
ஆ நான் பாத்துக்கிறேன் சீதா, நீங்க தான் உனக்கு தான் கிளம்ப சொல்லிட்டல, நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கெல்லாம் மச்சான் நீங்க வாட்டுக்கு ஏதாவது வேலை முசுவுல ஏதாவது மறந்துட்டீங்கன்னா என்ன பண்றது? எல்லாம் தென்னை மட்டைங்களா கிடக்குதுல்ல, அதுக்கு தான் நான் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிட்டு போலான்றது அக்கா கூட்டிட்டு வந்தேன். சரி பாத்துக்கோங்க, அது ஒன்று எரிஞ்சிரு சீக்கிரமா.
ஆமாம்மா, தென்னை மட்டைங்க எரியறப்ப கொஞ்சம் பக்கத்துல தான் இருந்து பார்த்துக்கோனே. சரி சரி, நான் இங்கே தான் இருக்கிறேன், வெளியெல்லாம் எங்கேயும் போகல, அதனால தான் உங்களுக்கு கிளம்ப சொன்னேன். சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க மாமா. சரி சாப்பாடெல்லாம் வச்சிருக்கிறேன், சாப்பிடுங்க சரியா? நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சீதா, போயிட்டு வா.
சரிங்க மச்சான், நான் கிளம்புறோம். ஆமா அவர் எங்க மச்சான்? இங்க ஏதாவது வந்தாரா?
யார் மலரு? ஜெகனா?
ஆமா மச்சான், அவரை தான் கேட்கறேன். இங்க தோட்டத்துலயே அவரை காணோம், அதான் எங்க போனாருன்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே இல்லை, அதான் உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாரான்னு கேட்டேன்.
தெரியல மலரு, அவன் ஒன்றும் சொல்லவே இல்லையே. ஏதோ 2-3 நாள் எங்கே அந்த ராமசாமி ஐயா தோட்டத்துக்கு ஏதோ வாழைக்கன்று வைக்கிறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தான். இன்னைக்கு போயிருக்கிறான்னு என்னமோ தெரியலையே. ஆ வேலை முடிஞ்சிருச்சாங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எங்கேயாச்சும் போயிருப்பான்.
இல்ல ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே இல்லையா? சரி அதான் உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டேன் மச்சான். சரி அவரை பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, வந்துட்டு போனான்ட்டு. ஃபோன் ஏன் பண்ண சொல்லுங்க அப்புறமா.
ஆ சரி மலரு, வந்தா கூப்பிட சொன்னேன். ஏதாச்சும் டவுனுக்கு பக்கம் போயிருந்தா போயிருப்பான், வண்டியில கிண்டியில வந்துட்டு இருப்பான், அதனால தான் எடுக்காம விட்டுருப்பான். வரட்டு வரட்டு நான் கூப்பிட்டு சொல்றேன்.
சரி மாமா, சரி பார்த்துக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரி பார்த்து போயிட்டு வாங்க. ராமண்ணா, ஏதோ கடலையெல்லாம் அடிச்சு எல்லாம் மூட்டை கட்டியாச்சு, நான் என்ன பண்றது? இன்னைக்கு எல்லாம் அனுப்பிடலாமா? ஆமாப்பா கந்தா, எல்லாம் இன்னைக்கு அனுப்பி வச்சிடலாம். நான் வேணா வண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டுமா, எடுத்துட்டு வர சொல்லட்டுமா? எல்லாம் கட்டி வச்சாச்சுல்ல? ஆ எல்லாம் மூட்டை கட்டி வச்சாச்சுண்ணா. சரி சொல்லிருங்க, அப்ப இன்னைக்கு ஏற்றி விட்டுறலாம். ஆ சரிப்பா கந்தா. ஏன்னா நான் தென்னை மட்டையில எரிஞ்சிட்டு கிடக்குதாட்டு இருக்குது, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் தண்ணி ஊற்றி அணைக்கணும் மாட்டிருக்குது, இல்லாட்டி ஏதாவது ஆயிரப்போகுது. காற்று வேற கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆமா கந்தா, இதை நான் தான் மட்டைக்கெல்லாம் தீ வச்சுட்டு போக சொன்னேன். வீட்டுல இருந்து வந்திருந்தாங்களா, சரி எல்லா மட்டையும் பொறுக்கி போட்டு எல்லாம் பற்ற வச்சுட்டு போயிருக்கிறாங்க, அதான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ தான் அனுப்பி வச்சேன். சரி வா போகலாம், தண்ணி கொஞ்சம் எல்லாம் ஊற்றி விட்டுறலாம். ஆமாண்ணா வாங்க, கொஞ்சம் அந்த பக்கம் தேங்காங்கெல்லாம் வேற கிடக்குது, அதுல ஏதாவது பத்திர போகுது. ஆமா கந்தா, நானும் அதை யோசனை பண்ணிட்டே இருந்தா சரி அந்த பைப்பில் கொண்டு போய் கொஞ்சம் ஓசை மாட்டி விடு, அப்படியே ஊற்றி விட்டுறலாம். ஆ சரி ராமண்ணா.
அட சின்ன பிள்ளை ரீல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறான். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம என்னடானா இங்க காலையில இருந்து வீட்டு வேலையை மாங்க மாங்க செஞ்சுட்டு இப்படி திண்ணையில வந்து உட்காந்துட்டு இவ ரீல்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். நிலாவா இருக்கா இங்க உட்காந்துட்டு இருக்கிறான். நிலா, அடியே நிலா, யாரு நம்மளை கூப்பிடுறது? ஆ என்னக்கா நீங்களா? எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு? நாங்க எங்க போவா, தோட்டத்துக்குள்ள போயிட்டு வந்தோம். நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்னமே இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற? வேற என்னக்கா பண்ண சொல்றீங்க? காலையில இருந்து வீட்டு வேலை பார்த்தாச்சு, இப்பதான் சரைஞ்சு போய் இங்க வந்து உட்கார்ந்தேன். வாக்கா உட்காருங்க நீங்களும் கொஞ்ச நேரம். நான் எங்க உட்காருறது, வேலை கிடக்குது வீட்டுல. அட வாக்கா, காலையில இருந்து நானே வீட்டு வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு அலுத்து போச்சு. நானே இப்பதான் வந்து உட்கார்ந்தேன். சித்த நேரம் உட்காருங்க, சும்மா வேலை வேலைன்னு. சரி வாக்கா, கொஞ்ச நேரம் வேணா உட்காரலாம். இல்ல மலரே, நான் வேணா வீட்டுக்கு போறேன், நீ வேணா சித்த நேரம் நிலா கூட உட்காந்து பேசிட்டு வா. இந்த அகிலா வேற வீட்டுல தனியா இருக்கிறா, பிள்ளைங்க வேற இன்னைக்கு எல்லாம் காலேஜ் போயிட்டாங்க. அவ வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. நான் வீட்டுக்கு போறேன். ஏக்கா அவ என்ன பண்ண போறா? அவ ஏதாவது சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருப்பா. வாங்க சித்த நேரம் கழிச்சு போலாம். சின்ன பிள்ளைலாம் எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுக்கா. இல்ல இல்ல, உட்காந்து சலுப்பாய் போயிடும். தோட்டத்துக்கு போற அவசரத்துல காலையே வீட்ல எல்லாம் ஒன்றும் வேலையே பார்க்கல சரியா. எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும். போய் எல்லாம் அதெல்லாம் சுத்தம் பண்ணணும், அதுக்குதான். அட வாக்கா, அப்புறம் பாத்துக்கலாம். சும்மா வீட்டு வேலை அது இதுன்னு. அதை பிள்ளைங்க ரெண்டு பேர் வச்சிருக்கீங்களா, அவங்க வந்து செய்யிட்டு வாங்க. நீ என்ன 2 நாளைக்கு லீவா தானே இருக்கும், சாயங்காலம் வந்து செய்வாங்க. சித்த நேரம் உட்காருங்க வாங்க. அடி என்னடி சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. அடி என்னடி நீலா, போன்ல என்னமோ பார்த்து தன்னை போல சிரிச்சிட்டு இருந்தா நாங்க வரும்போது என்ன பார்த்துட்டு இருக்கிற அப்படி? அதுவாக்கா, இந்த சின்ன புள்ள வெளியூருக்கு போனாலா, அங்கிருந்து நிறைய போட்டாவெல்லாம் எடுத்து எடுத்து அனுப்பிட்டு இருந்தாளா, அதுதான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ஓ, போட்டாவெல்லாம் அனுப்பிட்டு இருக்கிறாளா? ஆமாக்கா, அவ ஒவ்வொரு இடத்துக்கு போறப்போ ஒவ்வொரு சேலை கட்டிட்டு இருக்கிறா. ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி நல்ல மேட்சுக்கு மேட்சை போட்டுட்டு நிறைய போட்டோ எடுத்து அனுப்பிட்டே இருக்கிறாக்கா. இப்போ என்னமோ ரெண்டு பேரும் ஏதோ பாட்டு பாடின மாதிரி ஏதோ ரீல்ஸ் பண்ணி வேற போட்டோ அனுப்பியிருக்கிறான். அதான் பார்த்துட்டு இருந்தேன். சின்ன பிள்ளை வீட்டுக்காரரை பார்த்தா நான் சிரிச்சே பார்த்ததே இல்லை. போட்டோல தான் சிரிச்சபடியே இருக்கிறாரு. அதை தான் பார்த்தது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதான் போனை பார்த்துட்டு இருந்தேன். ஓஹோ அப்படியா, சின்ன பிள்ளை போட்டோவெல்லாம் அனுப்பிட்டு இருக்கிறாளா? எங்க காமி, நானும் பார்க்கறேன். ஆ இந்தாங்கக்கா பாருங்க. அட மறுபடியும் இன்னொரு போட்டோ அனுப்பியிருக்கிறாளாட்டு இருக்குது. எங்கே ஏதோ சர்ச்சு மாதிரி இருக்குது, பழைய சர்ச்சு மாதிரி. அங்கெல்லாம் நின்று போட்டோ எடுத்திருக்கிறாளாட்டு இருக்குது. அதை வேற இப்ப அனுப்பியிருக்கிறா. அப்போ எல்லா பக்கம் போறதால உனக்கு அனுப்பிட்டே தான் இருக்கிற. நீ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறியா இங்க உட்காந்துட்டு? பேசாம நீ அவங்களோட போயிருக்கலாம்ல, நேர்லயே எல்லாம் நீயும் பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஏனிலா? அட போக்கா நீ வேற. ஆமா, என்ற வருஷம் அப்படியே கூட்டிட்டு போயிட்டு தான் மறு வேலை பாப்பா இருப்பாரு. ஏக்கா நானே கடுப்பாய் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஏனிலா சின்ன பிள்ளை வீட்டுக்காரும் போயிருக்கிறாருல, ரெண்டு பேருமே ஒரே ஆபீஸ்ல தானே வேலை பார்க்கறாங்க. ஏன் பேசாம நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்திருக்கலாம்ல அப்படியே. அன்னைக்கு கொடைக்கானல் போறப்ப கூட ரெண்டு பேரும் தனித்தனியா வந்துட்டு அப்புறம் பாரு உடனே வந்துட்டீங்க. இப்ப வச்சு போய் ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அப்படியே இருந்துட்டு வந்திருக்கலாம்ல. என்னக்கா நீங்களும் புரியாம பேசுறீங்க? நான் சொல்லாம இருப்பனா? என்ற ஒரு கூட்டிட்டு போனாதான் ஆகும். நான் அன்னைக்கே சொன்னக்கா நாமளும் போலான்னு. அந்தாலும் இல்ல வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு. அது மீறி கேட்டவனுக்கு பொறாமையா இருக்குதா வயிறு எரியுதான்னு என்னை கேட்கறான். அந்த ஆள் கிட்ட போய் என்னக்கா பேசுறது? இப்படியெல்லாம் கேட்டாரா? பின்ன அந்த டொப்பி மண்டையை காலங்காத்தால என்ன அப்படி கேட்கறாங்கக்கா. எனக்கு கோவமா வந்துருச்சு. சின்ன பிள்ளைலாம் உனக்கு போர் அடிக்குதாட்டு இருக்குது வேணையில? ஆமாக்கா, சின்ன பிள்ளைலாம் எனக்கு ரொம்ப போர் தான் அடிக்குது. என்ன பண்றது, நானுமா என்ன பண்றதுன்னு தெரியாம காலையில இருந்து எல்லா வீட்டு வேலையும் நான் தான் செஞ்சேன். என்ற வீட்டு கிழவியும் முடியல கிடியலான்ட்டு உட்காந்துட்டு இருந்தது. சின்ன உள்ள மாமியார் அந்த பக்கம் போனாங்களா, உடனே கூப்பிட்டு நாயும் பேசிட்டு அது கூடயே போயிடுச்சு. பாருங்க இன்னும் ஆளை காணோம். சரி நானும் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு என்ன பண்றதுன்ட்டு இங்க வந்து உட்காந்துட்டு அப்படியே. சின்ன புள்ள மாமியாரா அவங்க வந்தாங்களா? அவங்க காளிமக்கா வீட்டில் தான் இருக்கிறத காளிமக்கா சொன்னாங்க. ஆமா ஆமா, அப்படிதான் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க எங்க அத்தை கிட்ட கூட. அதே ஏதோ சும்மா வீடெல்லாம் கூட்டி எடுக்கிறதுக்கு வந்துட்டு இருந்தாங்களாமா. அதுவும் கூட போறேன்ட்டு போயிருக்குது. சின்ன பிள்ளை நீ எப்ப வருவாளாமா நிலா? தெரியலக்கா, இன்னும் 2 நாள் ஆகுமே என்னமோ. நீ எப்ப வருவான்னு சரியா தெரியல. ஆனா எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வராங்களோ என்னமோ.